சேலையூரில் பட்டப்பகலில் இருசக்கர வாகனத்தை திருடி சென்ற நபரின் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிழக்கு தாம்பரம் அடுத்த சேலையூர் ஜெகஜீவன் ராம் காலனி பகுதியைச் சேர்ந்த மூர்த்தி என்பவருடைய வீட்டில் நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை மர்ம நபர் ஒருவர் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பட்டப்பகலில் நடந்து சென்று நோட்டமிட்டு திரும்ப வரும்பொழுது இருசக்கர வாகனத்தை ஓட்டி சென்றுள்ளார். மேலும் இது தொடர்பாக சேலையூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பெயரில் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி திருடனை போலீசார் தேடி வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.